ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, சென்னையில் இருக்கிற கோவளம் தர்காவை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் முழுசாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணுறது யார் அப்படின்னா, this video sponsored by Eduquest. இவங்க தான் இந்த வீடியோவை முழுசாக ஸ்பான்சர் பண்ணுறாங்க.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to EduQuest, where learning is made just for you. At EduQuest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with EduQuest. Visit eduquest.courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
Okay friends, இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம கோவளத்துக்கு முன்னாடி முட்டுக்காடு அப்படின்றது போட் ஹவுஸ் இருக்குது. அங்கேருந்து லைவ் வீடியோ தான் இது. இந்த போட் ஹவுஸ்ன்றது பார்த்தீங்கன்னா இந்த சைடில் ஃபுல்லாகவே பார்த்தோன்னா கடற்கரை. எங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ரீல்ஸ் வந்து ஃபோட்டோஸ் ஸ்டுடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதையும் நாங்கள் பார்த்துட்டு தான் போனோம். இந்த லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கடற்கரை, ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா போட் ஹவுஸ் இருக்கும். முட்டுக்காடு போட் ஹவுஸ். நம்ம போட்டிங்கில் போயிட்டு வரலாம், ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் இந்த பிரிட்ஜி தாண்டின உடனே கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் லெஃப்ட் சைடில் தான் நம்ம கோவளமுடைய பீச்சு, கோவளமுடைய தர்கா எல்லாமே வந்து அங்கே தான் இருக்கும். நம்ம கோவளம் பீச்சு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் போய் பாருங்கள். இந்த பாருங்கள், இந்த கோவளமுடைய பஸ் ஸ்டாண்டு வந்துருச்சு. இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஸ்ட்ரெயிட்டாகவே பார்த்தீங்கன்னா கோவளத்துடைய தர்கா தான் இருக்கும். கோவளத்துடைய தர்கா அப்படின்னா எல்லாருக்குமே நிறைய பேருக்கு எல்லாமே தெரியும். இது வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு தர்கா தான் இது. அந்த தர்காவுக்கு நீங்கள் போயிட்டு பாருங்கள். இது வந்து நினச்சது நடக்கும் எல்லாமே வந்து. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவில், இந்த தர்காவுடைய கோவிலில் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க ஃபேமிலியோட இந்த தர்காவில் போய் பார்த்துட்டு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள சாமி கும்பிட்டு அங்கேயே உக்காந்து பரிகாரம் மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஒரு சமாதி தான் உள்ளே இருக்கும். தர்காவுடைய சமாதி தான் உள்ளே எல்லாமே. இதுதான் என்ட்ரன்ஸு. இந்த என்ட்ரன்ஸ் வந்து நம்ம உள்ளே போகணும். வண்டியெலாம் பார்த்தீங்கன்னா சைடில் வந்து பார்க் பண்ணிடலாம். இந்த கோவளம் உடைய தர்கா தான் இது.
இது ரொம்ப சென்னையில் ஒரு ஃபேமஸான ஒரு இடம் அப்படின்னா இந்த கோவளம் தர்கா தான். இந்த தர்கா முடிஞ்ச உடனே இப்போ பார்த்திங்கன்னா என்னுடைய ஃபேமிலியோடு நாங்கள் போயிட்டு வந்தோம். இது பார்த்திங்கன்னா சென்னையில் கடற்கரை ஓரமாகவே இந்த கோவளம் பீச்சு, கோவளம் தர்கா எல்லாமே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம உள்ள என்ட்ரன்ஸ் போயிட்டுருக்கிற போது எடுத்த லைவ் வீடியோ தான் இது. இந்த வீடியோ லைவ் வீடியோவை நீங்கள் பார்க்கலாம் எல்லாமே. இந்த தர்காவுக்கு முன்னாடியே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா கொடிமரம் இருக்கும். அந்த கொடிமரத்தையும் எல்லாமே சுற்றிட்டு போயிட்டு பார்ப்பாங்க. இது வந்து உள்ளே வந்து தர்காக்குள்ளே பார்த்தீங்கன்னா இங்கே தான் நம்ம வந்து நம்ம வாங்கிட்டு போகிற பிரசாதம், நம்ம வாங்கிட்டு போகிற பூஜை சாமான் எல்லாமே இங்கே கொடுத்து இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா போய் உள்ளே போய் உக்காந்து நம்ம தியானம் மாதிரி பண்ணிவிட்டு நம்ம நினச்சது நடக்கணுன்ட்டு வேண்டிட்டு போய் பார்த்துட்டு வரலாம். இது ரொம்ப சிறப்பான ஒரு தர்கா இது. இந்த தர்காவில் பார்த்தீங்கன்னா யாருக்காவது பேய் பிடிச்சிருந்தா அந்த பேய் வந்து இங்கே அமாவாசை அன்னைக்கு இந்த பேய் ஓட்டுற இடம் தர்கா இது. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு தர்கா தான் இது. யாருக்காவது பேய் பிடிச்சிருக்கிறவங்க அந்த இடத்துல வந்தாங்கன்னா அவங்க உள்ளவே அனுமதிக்காது அப்படின்ற மாதிரி ஒரு சக்தி இருக்குது இந்த இடத்துல தர்காவில். இது உண்மையாகவே பார்த்தோன்னா நீங்கள் அமாவாசை அன்னைக்கு இந்த லைவ் வீடியோவை நீங்கள் அங்கே போய் பார்க்கலாம். அமாவாசை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து இந்த தர்காவில் யார் யாரெல்லாம் பேய் ஓட்டுறாங்க, பேய் பிடிச்சிறவங்க யாரெல்லாம் உள்ளே வரமாட்டுறாங்க அப்படின்றது எல்லாமே நீங்கள் லைவாகவே பார்க்கலாம். இது எங்கே இருக்குது அப்படின்னா சென்னையில் இருந்து மகாபலிபுரம் போகிற வழியில் முட்டுக்காடுலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் அங்கே தான் வந்து இந்த கோவளம் இருக்குது. கோவளம் பீச்சு வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு பீச்சு. எப்படி நம்ம சென்னையில் மெரினா பீச் எப்படி ஃபேமஸான பீச்சோ, அதே மாதிரி மகாபலிபுரத்தில் எப்படி ஒரு ஃபேமஸான பீச்சோ, அந்த மாதிரி வந்து கோவளம் பீச்சு ரொம்ப சுத்தமாக இருக்கும். ரொம்ப கடைங்கெல்லாம் நிறைய இருக்கும். எல்லாமே நம்ம ஃபிஷ்ஷு, நான்வெஜ் எல்லாம் இது லைக் பண்ணலாம். எல்லாமே ஃப்ரெஷ்ஷாகவே அங்கேயே பிடிச்சி அங்கேயே வந்து ஃப்ரை பண்ணிலாம் கொடுப்பாங்க. சூப்பராக இருக்கும். நீங்கள் போய் பாருங்கள், பீச்செலாம் போய் பாருங்கள். பீச்சு பார்த்து முடிச்சதுக்கப்புறம் பக்கத்தில் வந்து தர்கா இருக்கும். அந்த தர்காவும் இது மாதிரி லைவாக இதான் என்ட்ரன்ஸு. உள்ளே போயிட்டு எல்லாமே வந்து பார்த்து முடிச்சுட்டு சுற்றி வரும்போது இதெல்லாம் வந்து சுற்றி வர இடம் இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் டெய்லியுமே அந்த கோவில் அந்த தர்காவில் நிறைய பேர் போயிட்டு வருவாங்க. நீங்களும் முடிஞ்சால் அந்த கோவிலுக்கு உங்கள் ஃபேமிலியோடு போயிட்டு வாங்க. நான் எங்களுடைய ஃபேமிலியோடு நாங்கள் போயிட்டு வந்திருக்கோம். எங்களுடைய ஃபேமிலியோடு நாங்கள் எல்லாமே அந்த கோவிலில் போயிட்டு எடுக்கிற லைவ் வீடியோ தான் இது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து தர்கா முடிச்சுட்டு நாங்கள் ஈசிஆர் சாலையில் வந்துட்டு இருக்கும்போது எடுத்த லைவ் வீடியோ தான் இது. இது பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிற ஒரு ஒரு ஸ்பெஷலும் பார்த்திங்கன்னா விளையாட்டு மாதிரி எம்ஜிஎம் விஜிபிலாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து அந்த எம்ஜிஎம் விஜிபி இருக்கிற அந்த இடத்துல இது வந்து வீடியோ எடுத்தது எல்லாமே. இது வந்து உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு மியூசியம் மாதிரி, பனிக்கட்டி இருக்கிற மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் எல்லாமே. அது எல்லாமே சண்டே சாட்டர்டேயில் உங்கள் ஃபேமிலியோட போயிட்டு நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். அதுக்காக தான் இதெல்லாம் வந்து லைவ் வீடியோ தான் எடுத்து போட்டிருக்கேன் பாருங்கள். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விஜிபிக்கு பக்கத்தில் தான் இந்த பிளேஸ்லாம் இருக்குது. விஜிபியுடைய என்ட்ரன்ஸ் இது. விஜிபிக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா எம்ஜிஎம் வரும். எம்ஜிஎம்முக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா முட்டுக்காடு வரும். முட்டுக்காடுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா கோவளம் பீச் வரும். இதுக்கு நடுவிலே பார்த்திங்கன்னா மாயாஜால் வரும். பிவிஆர் சினிமா
இல்ல.
ஸ்பெஷலாக நல்லா ஏகப்பட்ட உள்ளே பார்த்தோன்னா செம்மையாக இருக்கும். நீங்கள் பிவிஆர்லாம் போய் பாருங்கள். பிவிஆர் சினிமாஸ், அடுத்தபடியாக மாயாஜால் சினிமாஸ் எல்லாமே வந்து பக்கத்து பக்கத்தில் தான் இருக்கும். நீங்கள் போய் லைவாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஈசிஆர் சாலையில் தான் இருக்குது.
நான் பார்த்தேன் நீங்க ஒழுங்கா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து மாயாஜாலுடைய என்ட்ரன்ஸ் இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை முழுசாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னுடைய channel name KK family vlogs. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.